கோவை நீரிழிவு நோய் சிறப்பு மையம் மற்றும் மருத்துவமனையின் சர்க்கரை நோய் சிகிச்சை சிறப்பு மருத்துவர் பாலமுருகனுக்கு கோல்டன் டாக்டர் விருது. கோவை ராம்நகரில் செயல்பட்டு வரும் கோவை நீரிழிவு நோய் சிறப்பு மையம் மற்றும் மருத்துவமனையின் சர்க்கரை நோய் சிகிச்சை சிறப்பு மருத்துவர் பாலமுருகனுக்கு கோல்டன் டாக்டர் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டுள்ளது. ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் நிறுவனத்தின் சார்பில் கோவை ராடிசன் ப்ளூ ஹோட்டல் வளாகத்தில் நடைபெற்ற இந்த விருது வழங்கும் விழாவில் டாக்டர் பாலமுருகனுக்கு மருத்துவ சேவையில் சிறந்து விளங்கும் மருத்துவர்களை ஊக்குவிக்கும் வகையில் இந்த கோல்டன் டாக்டர் விருது வழங்கப்பட்டுள்ளது. இந்த விருதை இந்திய மருத்துவ சங்கத்தின் மாநில கிளை தலைவர் டாக்டர் செங்கூட்டுவன், செயலாளர் டாக்டர் கார்த்திக் பிரபு மற்றும் இந்திய மருத்துவக் கழகத்தின் மருத்துவமனைகளின் தலைவர் டாக்டர் அபுல் ஹாசன் ஆகியோர் வழங்கினார்கள். கோவை நீரிழிவு நோய் சிறப்பு மையம் மற்றும் மருத்துவமனையின் சர்க்கரை நோய் சிறப்பு சிகிச்சை மருத்துவர் பாலமுருகன் 1000-க்கும் மேற்பட்ட சர்க்கரை நோய் விழிப்புணர்வு மருத்துவ முகாம்களை நடத்தியுள்ளார். டாக்டர் பாலமுருகன் கோவை இந்திய மருத்துவ சங்கத்தின் இணைச் செயலாளராக இருந்து வருகிறார். மேலும் இந்திய மருத்துவ சங்க மாநில சர்க்கரை நோய் விழிப்புணர்வு கமிட்டி தலைவராகவும் சேவை புரிந்து வருகிறார். சமீபத்தில் சர்க்கரை நோய் குறித்த ஆய்வு கருத்தரங்கம் நடைபெற்றது. இந்த கருத்தரங்கில் பங்கேற்று தனது ஆய்வு கட்டுரையை சமர்ப்பித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
வணக்கம், நான் டாக்டர் ஆர் பாலமுருகன். இங்கே Ramnagar Kovai diabetes speciality centre and ஹாஸ்பிட்டலில் சீனியர் கன்சல்டன்ட் டயபெட்டாலஜிஸ்டாக இருக்கேன். அது மட்டுமின்றி இந்திய மருத்துவ சங்கம் கோவை கிளையினுடைய இணைச் செயலாளராக இருக்கின்றேன். தமிழ்நாடு மாநில கிளையினுடைய இந்திய மருத்துவ சங்கத்தின் சர்க்கரை நோய் விழிப்புணர்வு கமிட்டியின் தலைவராகவும் இருக்கின்றேன். இந்த ஜிஆர்டி தங்க மாளிகை வழங்கியுள்ள கோல்டன் டாக்டர் அவார்டு எங்களை போன்ற மருத்துவர்களை மக்கள் பணியிலே மென்மேலும் ஆர்வம் கொண்டு மென்மேலும் எங்களை ஈடுபடுத்திக் கொண்டு செயல்படுவதற்கு ஒரு ஊக்கமாகவும் உறுதுணையாகவும் இருக்கும் என்பதை முழுமையாக நம்புகிறேன். எங்கள் பணி சர்க்கரை நோய் நோயாளிகளுக்கு மற்றும் சர்க்கரை நோய் கல்வியை மற்ற மருத்துவர்களுக்கும் நாங்கள் போதிப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம்.